தான் இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து அரசு இதை வச்சிருக்குது. இவங்க ஒண்ணும் எஜமானர்களோ நாம வந்து இவங்ககிட்ட கையேந்திட்டு நிக்கிற ஆட்களோ கிடையாது. அதை அவங்க புரிஞ்சுட்டாங்கன்னா சரி. இந்த போராட்டத்தை பொறுத்தவரை, இந்த நிகழ்வை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சியர் வரணும், வந்து மக்கள் மத்தியில விளக்கம் சொல்லணும். நீங்க ஏத்துட்டா நானே ஏத்துக்கிறேன், சரியா? உங்களுக்கு தெரியாத ரகசியமெல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த பக்கம் போய் ஐயா அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது, சரிதானே? நல்லா சத்தமா சொல்லுங்க. அவ்வளவுதான். உங்க சார்பில் போராடுற எனக்கு பயம் இல்லை. நான் எந்த சட்டவிரோதமான செயலும் செய்யவில்லை. நான் சட்டத்தை முழுமையா தெரிஞ்சிருக்கிறேன். நாளைக்கு போய் ஐயா எனக்கு இதை பண்ணுங்கன்னு நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை எந்த அரசியல்வாதிகிட்டையாவது போய் ஏதாவது அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால நான் தாராளமா உங்களோட நிற்பேன். நீங்க எங்களோட நிற்பீங்களா இல்லையா? அவ்வளவுதான். அதனால இதை வந்து ஐயா புரிஞ்சிருப்பாரு. மாவட்ட ஆட்சியர் வந்து இங்க பேசினா மட்டும்தான் தீர்வு கிடைக்கும். வேற இந்த